வணக்கம், Anitha village life. வாங்க, இன்றைக்கி உடம்புக்கு ரொம்பவும் குளிர்ச்சி தரும் ஜவ்வரிசி உப்புமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு டம்ளரில் 2 டம்ளர் ஜவ்வரிசி எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா கழுவி ஊற வச்சுக்கலாம். இதோட அளவு எப்படி பார்க்கணுன்னா, ஜவ்வரிசிக்கு தண்ணி ஊற்றி 1 இன்ச் ஜவ்வரிசிக்கு மேலே இருக்கணும். அதுதான் கரெக்டான அளவு. அதுக்கு மேலே தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப ஊறி போயிடும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது கூடவே கடுகு, கடலப்பருப்பு எல்லாம் போட்டுக்கலாம். கொஞ்சம் அதிகமாகவே கடலப்பருப்பு போட்டுக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் சேர்த்திக்கலாம். இதுக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும், அதனால் சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா எண்ணெயில் வதங்கி வரட்டும். இது கூடவே தேவையான அளவுக்கு கறிவேப்பிலையும் சேர்த்திக்கலாம்.
இதுவும் நல்லா வதங்கின பின்னாடி இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நான் இஞ்சி பூண்டை தட்டி போடுறேன். இது நல்லா ஜீரணத்துக்கு உதவும். இந்த ஜவ்வரிசியில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குதுங்க. இதை சாப்பிட்றதுனால இரும்பு சத்து, கால்சியம் சத்து, புரத சத்து இதெல்லாமே இதில் இருக்கிறதுனால நல்லா சாப்பிட்லாம். இதை கலோரி இதில் கம்மியாக இருக்குது. எலும்புக்கும் இது ரொம்ப நல்லது. இது கூட தேவையான அளவுக்கு இப்போ உப்பு சேர்த்திக்கலாம். வாயு பிரச்சனைக்கும் ரொம்ப நல்லது, வீக்கத்துக்கும் ரொம்ப நல்லது ஜவ்வரிசி. இது கூட இப்போ 1 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திக்கலாம். இதையும் இது கூடவே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த ஜவ்வரிசியில் பாயாசம், வடை இதெல்லாம் செய்யலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக ஜவ்வரிசி ஊறி போயிருக்கு. நான் சொன்ன அளவுப்படி தண்ணி ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கு ஜவ்வரிசியை தினம் கூட பயன்படுத்தலாம். அரிசி சாதத்துக்கோசரம் இதை டெய்லியும் பயன்படுத்தினா ரொம்ப நல்லது. இது காய்ச்சலுக்கு, வயிற்றுப்போக்குக்கெல்லாம் ரொம்ப நல்லது ஜவ்வரிசி. இப்போ எல்லாம் சேர்த்து ஒன்றா கிளறி விட்டுக்கலாம்.
எனக்கு அந்த பாட்டு செட் ஆச்சு, அதனால நான் கம்போஸ்.
இதில் நார்ச்சத்து, பாஸ்பரஸ், பொட்டாசியம் எல்லாமே இதில் இருக்குதுங்க. இது பிபி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது. கொலஸ்ட்ரால் அளவையும் குறைச்சி கொடுக்கும். இது மூளை ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், சூப்பராக உப்புமா ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.